கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டியில் தனது பதினோரு ஆண்டுகால வெற்றிகரமான பங்களிப்பை பற்றி பகிர்ந்த LG equipments. கோயம்புத்தூர் மாரத்தான் குறித்து இந்நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் கூறுகையில், கோயம்புத்தூர் மாரத்தான் போட்டியின் பதினோராவது பதிப்பை நடத்துவதில் எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் முக்கிய ஸ்பான்சராக இருந்து உதவி புரிவதில் பெருமிதம் கொள்கிறேன். ஓட்டம், நடைபயிற்சி, உடற்தகுதி மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் ஆர்வமுள்ளவர்களை ஒன்றிணைத்து புற்றுநோயை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் மூலம் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த உதவுவதை இந்த மாரத்தான் நோக்கமாக கொண்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பதிப்பு ஆயிரத்தி அறுநூறு எல்ஜி ஊழியர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் உட்பட பதினெட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டப்பந்தய வீரர்கள் பங்கேற்க உள்ளனர். கடந்த தசாப்தத்தில் எல்ஜி எக்யூப்மெண்ட்ஸ் மற்றும் கோயம்புத்தூர் மாரத்தான் இடையேயான ஒத்துழைப்பு கோயம்புத்தூர் உடற்தகுதி குறித்த கண்ணோட்டத்தை முற்றிலுமாக மாற்றியமைத்தது மற்றும் ஒரு முக்கியமான உடல்நல பிரச்சனையான புற்றுநோயை எதிர்ப்பதில் கணிசமான முன்னேற்றம் அடைய உதவியது. கோயம்புத்தூர் மாரத்தான் புற்றுநோயை பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளைக்கு ஆதரவளிப்பதற்கும் ஒரு தளமாக கருதப்படுகிறது. பல ஆண்டுகளாக இந்த நிகழ்வு பிராந்தியத்தில் புற்றுநோய் விழிப்புணர்வினை உண்டாக்கி வருகிறது. மாரத்தானில் இருந்து கிடைக்கும் வருமானம் கோயம்புத்தூர் புற்றுநோய் அறக்கட்டளைக்கு அதன் பல்வேறு செயல்பாடுகளான ஸ்கிரீனிங், கவுன்சிலிங் மற்றும் ஆதரவு குழுக்கள் போன்றவற்றை விரிவுபடுத்த உதவுகிறது. அத்தியாவசிய சேவைகள் அதிக எண்ணிக்கையிலான நபர்களுக்கு அணுக கிடைப்பதை உறுதி செய்கிறது. கூடுதலாக அறுவை சிகிச்சைகள், கீமோதெரபி, கதிரியக்க சிகிச்சை, நோயறிதல் சோதனைகள், மருத்துவமனை கட்டணம் மற்றும் மறுவாழ்வு சேவைகளை உள்ளடக்கிய புற்றுநோய் நோயாளிகளுக்கு வழங்கப்படும் பண உதவியை அதிகரிக்கவும் இந்த வருமானம் உதவியாக இருக்கும் என அவர் தெரிவித்தார்.
இப்போ பதினோராவது எடிஷன் ஆஃப் கோயம்புத்தூர் மேரத்தானுங்க. அதில் வந்து எல்ஜிக்கு அதில் ஒரு ஈடுபாடு, பதினோரு வருஷமாக இந்த ஈடுபாடு ரொம்ப பெருமையான ஒரு இது. ஆஹ், ஒரு விளம்பரத்துக்கோசரம் சொல்றது இல்லை, பட் ஒரு சமுதாயத்துக்கு ஒரு சேவை பண்ணுற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதுதான் எங்களுக்கு முக்கியமானது. ஸோ கோயம்புத்தூர் கேன்சர் ஃபவுண்டேஷனோட சப்போர்ட் டு அவங்களோட வேலை, அவங்க பண்ணுற வேலையோட சப்போர்ட் பண்ணுறதுக்கு இந்த மேரத்தான் மூலமாக we are able to contribute. அது it's a proud moment for us. So.
இந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி நடத்துறதுல எல்ஜியோட சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியங்க. இது அவங்க பண ரீதியா மட்டும் கொடுக்கறது மட்டும் இல்லை, இது போக நிறைய வந்து எங்களுக்கு இன் கைண்ட் ஹெல்ப் பண்றாங்க. ஸோ நிறைய எம்ப்ளாயிஸ் வந்து வாலண்டியர்ஸா வருவாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆயிரத்தி எட்நூறு பேர் வந்து கலந்துக்கிறாங்க ரன்னர்ஸா. பட் பேக்ரவுண்ட்ல பாத்தீங்கன்னா நூறு பேருக்கு மேல வாலண்டியரிங் பண்றாங்க. இதெல்லாம் வந்து எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிஷியல் ரேஸ் ஆர்கனைஸ் பண்றது. அதனால நாங்க ரொம்ப எதிர்பார்ப்போடு நாளைக்கு எல்லாரும் நல்லா பங்கேற்று நல்ல சிறப்பாக அதை முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து எங்களோட விருப்பம். நாங்கள் we are looking forward. Thank you.